பிரமாண்டமான முறையில் சந்திரபாபு நாயுடுடைய பதவிப்பிரமாணம் வந்து நடைபெறுது. அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களும் சரி, மற்ற விஐபிகள் எல்லாத்தையும் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. அந்த அழைப்பின் பேரில் பல பேர் வந்து அந்த பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறாங்க. அந்த பதவியேற்பு விழாவில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பாரதிய ஜனதாவுடைய ஒரு முன்னணி விஐபி அப்படின்னு சொன்னால் தமிழிசையும் போய் கலந்துக்க போகிறாங்க. இப்படி போயிருக்கும்போது அமித்ஷா அங்கே உட்காந்துருக்காரு. அமித்ஷா பக்கத்தில் போய் ஒரு வணக்கம் வச்சுட்டு அப்படியே அவங்கள கடந்து போகிறாங்க. கடந்து போன உடனே அமித்ஷா வர சொல்கிறாரு. வர சொல்லிட்டு, என்னம்மா எங்கே போகிற அப்படிங்கிறாரு. சாப்பிட போகிறேன். ஒழுங்காக போய் சாம்பார் சாதம் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, பாயாசம் இருக்குது, எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு அப்படியே வந்து அங்கேயே உட்காந்துடாதம்மா, டக்குன்னு டயத்துக்கு வந்துரு. ஏன்னா இங்கே சந்திரபாபு நாயுடு வந்து பதவி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு, அந்த சமயத்தில் கரெக்டாக வந்துடணும் அப்படின்ட்டு அந்த சொன்னாரா அப்படிங்கிறதா இன்னைக்கு கேள்விக்குறி. ஏன்னா அவர் கை நீட்டி கை நீட்டி சொல்லும்போதே தெரியுது, அவரை பார்த்தா ஒழுங்காக போய் சாப்பிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணிடுங்க. அவங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு விரல் நீட்டி அமித்ஷா மிரட்டினாரா, இல்லை வார்னிங் பண்ணாரா, இல்லை காமெடி பண்ணாரா அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். சந்திரபாபு நாயுடு அவருடைய பிரம்மாண்டமான ஒரு பதவியேற்பு விழாவுக்கு எல்லோரும் போகிறாங்க. எல்லோரும் புதுப்புதுப்பாக இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு வந்து பதவியேற்க போகிறாரு அப்படின்ட்டு. அங்கே தான் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் போகிறாங்க. போன உடனே அங்கே அவங்களுடைய மூத்த தலைமை கட்சிக்காரரான அமித்ஷா உட்காந்துருக்காரு. அமித்ஷா பார்த்த உடனே ஒரு வணக்கம் வைக்கிறாங்க. வணக்கம் வச்ச உடனே வணக்கம் வச்சுட்டு போகிறாங்க. போன உடனே கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, என்ன நீங்கள் அங்கே வந்து கோயம்புத்தூரில் திராவிட கட்சி வந்து ஆடு வெட்டியிருக்காங்க, அந்த ஆடு வெட்டின சாப்பாடு உங்களுக்கு கறி சோறு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கோபமா என்ன நீங்கள் இவ்வளோ வேகமாக போய் சாம்பார் சாதம் சாப்பிட போய்க்கிறீங்க? சரி, சாம்பார் சாப்பிட போயிட்டீங்க. அங்கே போன உடனே ரசம், மோர், பாயசம் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே மயக்கத்தில் உட்காந்துடாதீங்க, டக்குன்னு வந்துடணும். டக்குன்னு வந்தால் தான் இங்கே வந்து அவன் சந்திரபாபு நாயுடுடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற முடியும். சொல்கிறது புரியுதா? ஒழுங்காக போயிட்டு வரணும், ஜாக்கிரதையா அப்படின்ட்டு சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே சொல்லலாம். ஏன்னா அவர் சொன்ன அந்த அந்த விரலாட்டத்தை வச்சு நம்மளா பல பேர் கிராமத்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்ணு மூக்கு காது கையெல்லாம் வச்சு பேசுவாங்கண்டு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் பல கட்சிக்காரங்கள், பாரதிய ஜனதாவுக்கு பிடிக்காத கட்சிக்காரர்கள் எல்லோரும் வந்து கண்ணு காது மூக்கு வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நடந்தது என்ன எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தமிழகத்தில் அண்ணாமலையும் உங்களுக்கும் மோதல் போக்கு இருக்குது. அந்த மோதல் போக்குனால என்ன ஆகும்னாக்க தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து ஒழுங்காக அண்ணாமலை சொல்கிறத கேட்டுட்டு அண்ணாமலை கூட வந்து பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும், சரிங்களா? இல்லைனாக்க தலைமை இருக்குது பார்த்தீங்களா, தலைமை கடுமையான நடவடிக்கை உங்கள் மேலே எடுக்கும். என்னங்கடா இது, எல்லாருக்கும் வந்து விரலை நீட்டி நீட்டி பேசினா சரியாக தான் இருக்கும். சாப்பாட்டுக்கு இப்படி தான் பேச வேண்டியதாக இருக்குது, இப்போ இதுக்கு இப்படி தான் பேசுறதுக்கு. அப்போ என்ன பேசியிருப்பாரு, என்ன அவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சமூக வலைதளங்களில் இப்படி தான் பேசிட்டாரு. அது வந்து ஒரு தமிழ் பெண்ணை ஒரு கவர்னராக இருந்து கவர்னர் பதவியெல்லாம் விட்டுட்டு ஒரு பாரதிய ஜனதாவுக்காக வந்து எலெக்ஷன் நின்று தோத்த ஒரு பெண் என்றும் பாராமல் கை நீட்டி பேசிட்டாரு அப்படின்னா வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம இன்னைக்கு கண்ணு காது மூக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா சப்போஸ் வார்னிங் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து இப்போ எல்லா கட்சிகளிலும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி தான் பாரதிய ஜனதா வந்து தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், எச் ராசாவுடைய ஆதரவாளர்கள், பொன் ராதாகிருஷ்ணனுடைய ஆதரவாளர்கள், இந்த மாதிரி தான் பாரதிய ஜனதாவில் இருக்கு. சரி, பாரதிய ஜனதாவில் மட்டும்தான் இருக்கான்னா எல்லா கட்சியிலும் இருக்குங்க. திராவிட கட்சியான அதிமுக இருக்கு. கனிமொழி ஆதரவாளர்கள், ராஜா ஆதரவாளர்கள், ராஜேந்திர செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள், இப்படி இருக்கு. அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தா வேலுமணி ஆதரவாளர்கள், எடப்பாடி ஆதரவாளர்கள், ஆர்பி உதயகுமார் ஆதரவு, இப்படி எல்லா கட்சிகளும் ஆதரவாளர்கள் வைக்காம கட்சியே கிடையாது. அப்படிதான் பாரதிய ஜனதா இருக்கு. சரி, ஆதரவாளர்களை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஆதரவாளர்கள் தான் அந்த கட்சியில அவங்களுக்கான சேஃப்டி அப்படின்லாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆர்பி உதயகுமார் இருக்காரு, கனிமொழி இருக்காங்க. இவங்க கனிமொழி மாதிரிலாம் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு வச்சுங்க, ஓ கனிமொழி பின்னாடி அவருடைய அவங்களுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க, அதனால அவங்கள பகைக்க கூடாது அப்படின்னு சொல்லி கட்சிகள் வந்து அவங்க மேல் நடவடிக்கை எடுக்க பயப்படும். இதனால தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆதரவாளர்கள் நான் பெரிய ஆதரவாளர்களோட இருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க கிங் மேக்கர் மாதிரி அந்த கட்சியில் இருப்பாங்க. இப்போ வந்து செந்தில் பாலாஜி இருக்காருன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் ஏகப்பட்ட ஆதரவாளர்கள் இருந்தாங்க. அதனால வந்து அவர் அங்கே கிங் மேக்கர் மாதிரி நான் தான் அப்படிங்கிறது. அதனால ஆதரவாளர்கள் யார் நிறையா பேர் வச்சுருக்காங்களோ அவங்க தான் கிங் மேக்கர். அதனால தான் எல்லா கட்சியும் ஆதரவாளர் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் பாரதிய ஜனதா இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து கவர்னர் பதவியை வந்து தமிழிசை உதவிட்டு வந்துட்டாங்க. இப்போ அண்ணாமலை இருக்கார். அண்ணாமலைக்கு வந்து பிரச்சனை அப்படின்ற ஆரம்பித்ததுக்கான முன் உதாரணம் அப்படின்னு பார்த்தா வேலுமணி தாங்க. அதிமுக சேர்ந்த வேலுமணி தான் தேர்தலுடைய முடிவு ரிசல்ட்டை பார்த்துட்டு சொல்கிறாரு, நாங்கள் வந்து பாஜகவோட இணைஞ்சு இரண்டு கட்சிகளும் இணைஞ்சு போட்டி போட்டிருந்தா இன்னைக்கு பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு 30 இடங்கள் கிடைச்சிருக்கு. இந்த 30 இடங்களை வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகள், திமுக வந்து பிடிக்காமல் இருக்கிற நிறைய பேர் வந்து ஓட்டுகள் பிரிஞ்சிருச்சு. அதிமுக பாரதிய ஜனதா பிரிஞ்சிருச்சு. பிரிக்காம மொத்தம் வாங்கியிருந்தா நீங்கள் 30 பேர் வாங்கியிருக்கலாம். இந்த தோல்விக்கு காரணம் வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்து அன்னைக்கு அதிமுகவுக்கு இணக்கமாக போயிருக்கணும். அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடியை ஃபுல்லாக வந்து விமர்சனம் பண்ணியே பேசிக்கிறதாரு. விமர்சனம் பண்ணியே பேசுறதுனால தான் நாங்கள் வந்து அந்த கூட்டணியை விட்டு விலக வேண்டியதாக இருந்துச்சு. அப்படியே வந்து அண்ணாமலை வந்து கூட்டணியே வேணாம், நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். அதனால தான் இந்த ஒரு தோல்வி அப்படின்ட்டு வேலுமணி சொல்லியிருந்தார். ஆமாம் அப்படின்ற மாதிரி தான் தமிழிசைன்னு சொல்லிட்டாங்க. ஆமாங்க, அந்த கூட்டணியில் சேர்ந்துருந்தா இன்னைக்கு நிறையா சீட்டு வாங்கியிருக்கலாம். இந்த அண்ணாமலை வந்து தனியாக நிற்கிறோம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் இன்னைக்கு கூட்டணியை விலக்கி விட்டாரு, தோல்வி ஆயிடுச்சு அப்படின்ட்டு இவங்க அது போட்டதுனால என்ன ஆச்சுனாக்க, அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஆதரவாளர்கள் ஃபுல்லாக கையில் புடப்பாயிருச்சு நரம்பு. எப்படி எங்கள் அண்ணாமலையை நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சனம் பண்ணால் யாராவது தமிழிசையை வந்து காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. காட்ட விட தமிழிசையே சொல்லியிருந்தாங்க, ஒரே கட்சி ஒரே ஐடி விங்கில் இருக்கிற பல பேர் வந்து துரோகம் பண்ணுற பல பேர் வந்து எனி பரட்டன்றாங்க, இது ஒரிஜினல் அப்படின்ற தலைக்கடை கட்டினாங்க. பாவம் அந்த அளவு வந்து உருவ கேலி பண்ணுற அளவு விமர்சனம் பண்ணாங்க. இதனால என்ன ஆச்சுனாக்க, அவங்க வந்து விமர்சனம் பண்ண அண்ணாமலை வந்து சொல்ல ரெண்டு பேர்த்துக்கும் வந்து வார்த்தை போர் வந்து நடந்துச்சு. அதை கொஞ்சம் அந்த எதிர்கட்சியில் இருக்கிற மீடியாக்கள் வந்து புண்ணு ஊதி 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 அது பெருசாகி பெருசாகி போய விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ போய விட்டுக்கு இருக்கும்போது என்னாச்சுன்னா, சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் பெரிய சண்டையாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது சந்திரபாபு நாயுடுடைய பதவி பிரமாணம் நடக்குது. அந்த பதவி பிரமாணத்துக்கு அவங்களும் வராங்க. வந்த இடத்துல வந்து அமித்ஷா வந்து விரல நீட்டுறாரு. விரல நீட்டுற உடனே மிரட்டிட்டாங்க. ஒரு தமிழச்சியை வந்து அமித்ஷா மிரட்டிட்டாரு, ஒழுங்கா நடந்துக்க, இனிமேல் வந்து அண்ணாமலை வந்து நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்களாம் இருக்கும்போது வந்து 1% 2% வந்து தமிழகத்தில் பெர்சன்டேஜ் ஓட்டுகள் கிடச்சிச்சு, இன்னைக்கு அண்ணாமலை வந்த பின்னாடி தான் 10% ஓட்டு கிடச்சிருக்கு, அதனால் பி கேர்ஃபுல், இல்லாட்டி வந்து உங்களை ஃபுல்லாக கட்சி விட்டு தூக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கண்ணு காது, ஒரு ஆள் கண்ணு வைக்கிது ஒரு கட்சி, ஒரு ஆள் மூக்கு வைக்கிது, ஒரு ஆள் வந்து வாய் வைக்கிது, இந்த மாதிரி கட்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த பிரச்சனையில் என்னப்பா பேசுறதுக்கு அப்படின்னா, தமிழிசையை பாரதிய ஜனதாவோட முட்டு முரசல் பண்ணிடுவோம், அந்த கட்சிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துவோம், கட்சிக்குள்ள ஒரு இதை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஏன் இந்த எண்ணம் வரணும் அப்படின்னா, இன்னைக்கு 10% வாக்குகள் வாங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் சொல்லலாம். ஏன்னா வளர ஆரம்பிச்சிருச்சுல, ஏற்கனவே தாமரை மலராது, தாமரை வேறு ஊன்றாது அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு 10% வாக்குகள் வாங்கிட்டாங்களே, 10% வாக்குகள் நாளைக்கு வந்து அடுத்த 2026 15 கூட ஆகலாம், இல்லை வேற கட்சியோட கூட்டணி போட்டு சீட்டுகள் நிறையா பிடிச்சிடலாம், அதுக்கெல்லாம் வந்து இந்த கட்சிக்குள்ளே வந்து அடிச்சு இடிச்சு உருண்டு உருண்டு ஒரு கலவரத்தை உருவாக்கிடுவோம், கலவரத்தை உருவாக்கிட்டோமா கட்சி பிரிஞ்சிடும். அதிமுக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதிமுக பிரிஞ்சு சின்ன உடம்பா இருக்கிற மாதிரி பாரதிய ஜனதா பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகள், அதாவது எதிர்கட்சிகள் ஃபுல்லாக சேர்ந்து சமூக வலைதளங்களில் அவங்க அவங்கள மோத விட்டுருக்காங்க. நீ நீயோட மோது, நீ நீயோட மோது, நீ நீயோட மோதுன்னு மோத விட்டுக்கு இருக்காங்க. இப்படி மோத விட்டதுனால தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து ஓடிக்கிருக்கு. அமித்ஷா விரல் நீட்டுறத கூட பல விஷயங்கள் பேசிக்கிருக்காங்க. அது என்ன விரல் நீட்டி பேசினாரு அப்படிங்கிறது அமித்ஷா மட்டும்தான் தெரியும். அது வந்து அவர் கோவப்பட்டிருக்க சான்ஸ் இல்லை, கோவப்பட்டு பேசுகிற சான்ஸ் இல்லை, வார்னிங் மாதிரி சொல்லியிருக்கலாம். இங்கே பாருமா, நீ வந்து நம்ம கட்சி வந்து இப்போ வளருது, தமிழகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வளர்ந்துக்கிட்டு கட்சிக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு மோதல் இருந்துச்சுன்னு வச்சுங்க. மோதல்னால என்ன ஆகும்னாக்கா திராவிட கட்சிகள் மற்ற கட்சிகளை வந்து அதை சாக்கா வச்சுக்கிட்டு வந்து உட்காந்துட்டு நம்ம கட்சியில் பிரிச்சிரு. அதனால நீங்கள் போக்கல் இல்லாமல் மோதல் இல்லாமல் ஒழுங்காக இருக்கிறது பாருங்க அப்படின்னோட சொல்லியிருக்கலாம். இப்படி விரல வச்சு பேசும்போது பல விதங்கள் பேசலாம் இருக்கலாம். இதுக்கு தான் சொல்லுவாங்க, பனை மரத்துக்கு கீழே இருந்து நீ பாலை குடிச்சாலும் கல்லுண்டு வாங்குது. அதே மாதிரி தான் இன்னைக்கு சைகை அப்படிங்கிறது இப்படி நீட்டும் போது பல அர்த்தங்கள் படும். இந்த சைகை மூலம் காமெடித்தனமாகவும் பேசலாம், கோவப்படுற மாதிரி பேசலாம், இல்லை வார்னிங் கொடுக்குற மாதிரி பேசலாம். இந்த மாதிரி பல விதங்கள் அபிநயங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயத்து இப்படி விரல் மூலம் பலது செய்யப்படலாம். அதை தான் இங்கே வந்து எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி, இப்படி கையை வச்சு பேசுறதுனால வந்து எதுக்குப்பா எல்லாரும் கண்ணை மூச்சு மூக்கை வச்சு பேசுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தலாம் அப்படின்னு தான். சரி, இங்கே இருக்கிற அரசியல் அப்படிங்கிறது பார்த்தா எல்லாத்துக்கும் வந்து அது அவங்க அரசியல் பாரதிய ஜனதாக்குள்ள நடக்குது. பாரதிய ஜனதாவில் வந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மோதல் ஏற்படுது. மோதல் ஏற்படும் போது என்ன ஆகும்னாக்க அவங்க வாரி கொடுக்காங்க, நீங்களாம் ஒத்துமையாக இருக்கணும், ஒத்துமையாக இருந்தால் வந்து பாரதிய ஜனதா வந்து தமிழகத்தில் வந்து வேறு ஊன்ற முடியும், தாமரை மலர முடியும், ஒழுங்கா இருங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே மாதிரி மோதல் போக்கு மற்ற கட்சியில் இருக்கா அப்படின்னா எல்லா கட்சியிலையும் இருக்குது. திமுகலையும் இருக்குது, அதிமுகலையும் இருக்குது, எல்லா கட்சியிலையும் இருக்குது. சரி, எல்லா கட்சியிலேருந்து என்ன செய்வாங்கன்னா இதே மாதிரி தான். என்ன பப்ளிக்காக வந்து ஒரு இடத்துல வந்து இவங்க இப்படின்னு மாட்டாங்க, மற்றபடி கூப்பிட்டு அந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு எம்எல்ஏக்குள்ள சண்டை வரலாம், ரெண்டு மாவட்ட செயலாளருக்குள்ள பிரச்சனை வரலாம். அவங்கள கூப்பிட்டு வச்சு மோதலை வந்து சரி பண்ணுவாங்க. கட்சியில் தெரியாமல் ஒரு ரூமில் வச்சு, ஏய் அந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருக்கீங்க, உங்களால் வந்து கட்சி கெட்ட பேர், அந்த கட்சினால் வந்து உங்களால் விழுந்துடும், அதனால் நீங்கள் ஒழுங்காக ஒத்துமையாக இருந்து கட்சியை வளர்க்கறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க மற்ற கட்சியாக இருந்தால். சரி, சொன்ன பின்னாடி வந்து ஒற்றுமையாகி அவங்க கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி ஒழுங்காக சமாதானமாகிட்டா பிரச்சனை இல்லை. சமாதானமாகாமல் கட்சி தலைமையே சொல்லி கேட்காம அவங்க மறுபடியும் வந்து மோதல் போக்கு உருவாக்கியிருந்தா கட்சி தலைமை என்ன வரும்னா அவங்கள வந்து டக்குன்னு வந்து பதவியை விட்டு தூக்கிடுவாங்க. நீ இப்படி ஒரு மோதலோட வந்தால் என் கட்சி வளர முடியாது, அதனால தூக்கிடு அப்படின்வாங்க. இது எல்லா கட்சியிலும் இருக்குது.
எல்லா கட்சியிலையும் அந்தந்த சில தலைவர்கள் ஆதரவாளர்களை வச்சுக்கிட்டு மோதுற விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் பாரதிய ஜனதாவும் மோதுறாங்க. இதை அவங்க கிரியேட் பண்ணிக்கிருக்காங்க மற்ற கட்சிகள் ஃபுல்லாக. அதுக்கு வந்து பாரதிய ஜனதா இடம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா 10% வாக்குகள் வாங்கியது மற்ற எல்லா கட்சிகளுக்கும் கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்லலாம்.